வணக்கம் மக்களே. காலையிலே காரை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. எங்கேன்னு தானே பார்க்குறீங்க? வாங்குங்க, எங்கேன்னு நேரில் போயிட்டு பார்ப்போம். ஜேடு தூங்கிட்டு இருந்த ஜேடனையும் எழுப்பி நம்ம கூப்பிட்டு போயிட்டோங்க. ஜாலியாக காரில் சூப்பராக காலங்காத்தால எழுந்து போயிட்டோங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேடவாக்கத்தில் இருக்க ஃபிஷ் மார்க்கெட் தாங்க வந்திருக்கோம். இந்த ஃபிஷ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் இருக்கிற மதுரவாயல் ஃபிஷ் மார்க்கெட்டு அதுதாங்க பெருசு. அதுக்கப்புறம் எது பெருசு அப்படின்னு சொல்லி பார்த்தா சென்னையில் இந்த ஃபிஷ் மார்க்கெட் தாங்க. இங்கே புரட்டாசி மாதன்றதுனால நல்லா ஃபிஷ் இன்றைக்கி ரொம்ப மலிவாக இருந்ததுங்க. வஞ்சரமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 550 ரூபா தாங்க சொன்னாங்க. நம்ம வஞ்சரத்தில் கொஞ்சமும் அப்புறம் சால மீனில் கொஞ்சம், ஒரு சால மீன் பார்த்தீங்கன்னா 2.5 கிலோ 200 ரூபான்னு சொன்னாங்க. 250 ரூபாங்க. அதனால் சால மீன் ஒரு கிலோவும் வாங்கிட்டு வந்தோங்க. நல்லா அருமையாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சீப்பாக இருந்ததுங்க. உங்கள் ஊரில் எவ்வளோ இன்றைக்கி மீன் விலை அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் சென்னையில் இருந்தீங்கன்னா இந்த ஃபிஷ் மார்க்கெட் போங்க. அங்கேயே மீன் கட் பண்ணுறதுக்கும் நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கட் பண்ணிவிட்டு வந்தாச்சுங்க. ஓகேங்க, அடுத்த.